நமஸ்தே. அதாவது இந்த चाहता चाहिए ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் வருதுன்னு பாருங்கள். चाहताனா வேண்டுகிறார்கள், चाहिएனா வேண்டும் அர்த்தம். அதாவது चाहिए வரும்போது சப்ஜெக்டோட को சேர்த்திக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், मैं रात में, மைம்னா நான், रात மேம்னா இரவில், जल्दी சீக்கிரம், सोना சோனானா தூங்குதல், தூங்க, चाहता हूं விரும்புகிறேன். அதே மாதிரி मुझे, मैं ப்ளஸ் को मुझे, रात में இரவில், जल्दी சீக்கிரம், सोना चाहिए தூங்க வேண்டும், क्योंकि ஏனென்றால், कल கல்னா நாளை, आशुलिपि ஆஷுலிப்பினா ஷார்ட்டன் அர்த்தம், परीक्षा है பரீட்சானா எக்ஸாம், பரீட்சை இருக்கிறது.